யோகா மீடியா பார்த்துருக்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வைத்தியர் கனகராஜையா இருக்கார். இவர் ஒவ்வொரு பதிலையும் வந்துட்டு ஒரு மூலிகை வச்சு இந்த மூலிகையில் நிறையா பலன்கள் இருக்குது, இந்த மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகளில் சொல்லிட்டு வராரு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இலந்த பழம் ப்ளஸ் இந்த முருங்கைப்பூ, இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்காங்க. இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம், இது வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் ஐயா நமக்கு சொல்ல போகிறாரு. வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க ஐயா, இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் வச்சுருப்பீங்க, என்ன சம்பந்தம்?
பெண்களுக்கு வரக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கு சாப்பிடக்கூடியது இலந்த பழம். ஆண்களுக்கு வரக்கூடிய ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிவாரணத்தையும் குணத்தையும் தரக்கூடியது முருங்கைப்பூ. அதனால ரெண்டு பேரும் ஆண் பெண் ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக வச்சுருக்கேன்.
முதல்ல இந்த ஆண்மை குறைவு ப்ராப்ளம் வரத்துக்கான காரணங்கள் என்ன?
நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் பர்டிகுலராக எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்களுக்கு உணவு முறை மாற்றம் ஒன்று. இன்றைக்கி வந்து யாருமே ஹெல்த்தியான ஃபுட்டு யாருமே சாப்பிட்றது கிடையாது. நிதானமாக நின்று மென்று விழுங்கி சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நொறுங்க சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, புரியுதுங்களா? பசிக்குதா எதையோ ஒன்று உள்ளே தள்ளணும், அது எதுவாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு இன்றைக்கி மக்கள் மாறிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு பொருளாதார பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி நிறைய இருக்குது. உணவு முறை மாற்றம் இது ஒரு காரணம். அடுத்தது உடை விஷயம். நமக்கு தேவையில்லாத மேல்நாட்டுக்காரன் அவன் தட்பவெட்ப நிலைக்கு அவன் கோட் சூட் போடுறான், ஓகே, அது அவனுக்கு பொருத்தம். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு முழுக்க முழுக்க பருத்தி ஆடை மட்டுமே தேவை, காற்றோட்டமான ஆடை தான் தேவை. உடை மாற்றங்கள் இது மாதிரி பண்ணுறோம். பண்ணி நம்ம இயல்பாக இருக்கக்கூடிய வெப்பநிலையை அதிகப்படுத்திக்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன உறுப்புகளுக்கு இயற்கையான சீதோசன நிலை இருக்கணும். இப்போ அது கிடையாது. வெளிக்காற்றோட்ட தொடர்பே கிடையாத நிலையில் நாம் இன்றைக்கி ட்ரெஸ்ஸிங் பண்ணுறோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கடின உழைப்பு. அப்படி செய்யும்போது தசைநார்கள், நரம்பு மண்டலங்கள் பலவீனமடையும். இன்னொரு காரணம் முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனை. மனசுக்கும் செக்ஸுக்கும் தொடர்பு இருக்குது. இது மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்குது. தொழில் ரீதியாக சொல்லிட்டேன். இருப்பிடமும் ஒரு காரணம். நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு சுகாதாரமாக இல்லை, அல்லது நம்ம வாழ்கிறதுக்கு தகுதியற்ற இடம் அப்படின்னு இருக்கும்போது இது மாதிரியான ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்.
அருமைங்கய்யா. இப்போ இந்த இலந்த பழத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு பதிவில் சொல்லியிருக்கோம். நம்ம கர்ப்பப்பை பெண்கள் கர்ப்பப்பை பிரச்சனைக்கு இது ரொம்பவே நல்லது அப்படின்ட்டு. முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ அது எதுக்கு பயன்படுது, அது எப்படி பயன்படுத்தலாம்?
ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இறைவன் கொடுத்த ஒரு எளிய வரப்பிரசாதம் தான் இந்த முருங்கை, சரிங்களா? அதாவது பழமொழியே இருக்கு, முருங்கை நட்டவன் வெறுங்கையோட போவான் அப்படின்னு. என்ன அர்த்தம்னா நம்ம மக்கள் தப்பா நினைச்சுக்கிறாங்க, முருங்கை நட்டா கடைசியில போகும்போது அவனுக்கு ஒண்ணுமே இருக்காது போல இருக்கு, வெறுங்கையோட தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. முருங்கையை சாப்பிட்டா அவன் வெறுங்கையோட நடப்பான் அப்படின்னா உடல் திடகாத்திரமா இருக்கும், அவனுக்கு ஊன்றி நடக்க குச்சி தேவையில்ல, கையை வீசி ஆக்டிவா நடக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான் அப்படின்ற பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் அதுதான். நல்லா ஆக்டிவாக இருப்பான் அப்படிங்கிறது. நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், தசை நாறு அத்தனையையும் வலிமையாக வச்சிருக்கக்கூடிய தன்மை வந்து முருங்கைக்கு இருக்குது. அப்போ அதனால தான் வந்து அந்த பழமொழி சொன்னாங்க. இப்போ இந்த முருங்கையை வச்சு ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எளிய முறையில் தீர்த்துக்கலாம். அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருங்கை பூ ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். 2 நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நெய் விட்டு வதக்கி, தேவைக்கு வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். வதக்கி வாரத்துக்கு 2 அல்லது 3 நாள் இந்த முருங்கை பூவை வந்து வதக்கி சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு ஆண்மகனுக்கு எப்பவுமே ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரவே வராது. அதனால் இப்போ இந்த பதிவில் பெண்மணிகள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இது கிடைக்கிறப்பெல்லாம் உங்களோட கணவன்மார்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த முருங்கையில் இன்னொன்று பண்ணலாம், சூப்பு பண்ணலாம். ஒரு 10-20 இனுக்கு அந்த கோதை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சீரகம், மிளகு, உப்பு, மஞ்சத்தூள் இது மட்டுமே போதும். போட்டு நல்லா கொதிக்க வச்சு 100ல இருந்து ஒரு 200 ml வரைக்கும் ஒரு ஆண்மகன் குடிக்கலாம். சாயந்தர நேரத்தில் ஆண்மகன் அப்படின்னு இல்லை, குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே குடிக்கலாம். இது மாதிரி குடித்தாலும் நரம்பு மண்டலங்கள் ஸ்ட்ராங் ஆகும். மூணாவது என்னன்னா, முருங்கையை வந்து முத்துறதுக்கு முன்னாடியே முருங்கை பிஞ்சை வந்து விதை முத்துறதுக்கு முன்னாடியே அந்த பிஞ்சை மட்டும் எடுத்து அனலில் வாட்டணும். அடுப்பில் வாட்டி அதை இடித்து அந்த சாறு எடுத்து அந்த சாறில் வந்து ஒரு சூப்பு மாதிரி செய்யலாம். அது மாதிரி செஞ்சு குடித்தாலும் ஆண்மை மிளிரும். மூணாவதாக இந்த முருங்கையில் வேற என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை பிசின் அப்படின்னு நமக்கு கிடைக்குது. முருங்கை மரத்து கோந்து. இந்த கோந்து வந்து காலையில் சாயந்தரம் 2 நேரமும் 1 கிராம் அல்லது 2 கிராம் அளவுக்கு கொஞ்சம் பனை வெல்லம் போட்டு இந்த முருங்கை பிசின் போட்டு நல்லா கலக்கி பாலில், அதாவது காய்ச்சின பாலில் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலும் ஆண்மை அதிகரிக்கும், நரம்பு மண்டலங்கள் வலிமையாகும். இதுலேயே நல்ல விஷயம் தெரிஞ்சவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல முருங்கை மரம், அது அவங்க சொந்த வீட்டு மரமாக இருக்கணும். பக்கத்து வீட்டு மரத்தில் செஞ்சிங்கன்னா அடி விழுந்துடும். அவங்க வீட்டு மரமாக இருந்ததுன்னா சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு இந்த கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவோம். கொட்டைப்பாக்கை வந்து முழு பாக்காக போடணும். வெட்டி வேக வச்ச பாக்கு வேண்டாம். முழு பாக்கு பச்சை பாக்கை வந்து அந்த முருங்கை மரத்தை பொந்துக்குள்ளே வச்சு மேலே ஒரு சாணி வச்சு அப்பிடணும், மாட்டு சாணம் வச்சு அப்பிடணும். ஒரு மண்டலம் 48 நாள் அது மேலே வச்சுருந்துட்டு மறுபடியும் அந்த பாக்கை வந்து எடுத்து வீட்டில் பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். ஒரு அரை பாக்கு அல்லது ஒரு கால் பாக்கு அளவு ஒரு ஆண்மகன் வந்து பெட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வாயில் வச்சு அடக்கிக்கிட்டான் அப்படின்னா இரவு நேர சம்போகம் மனைவியோட அட்டகாசமாக இருக்கும். அந்த முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களை எல்லாம் அந்த பாக்கு உறிஞ்சி வச்சுக்கும். அந்த பாக்கு தான் நமக்கு இப்போ மருந்தாக பயன்படுது. இது மாதிரி இத்தனை விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கையில் இருக்குது. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே நிறைய ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
நிச்சயமா
நிறைய இது மாதிரி பெண்மணிகள் தங்களோட கணவன்மார்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா இது மாதிரி புதுசாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவர் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை, என்ன இப்படி செய்கிறாம்பாங்க. ஆனால் சாப்பிட்டு பார்த்து அவரோட அந்த ரியாலிட்டியை உணர்ந்துட்டாருன்னா மறுபடியும் மறுபடியும் எனக்கு மீண்டும் மீண்டும் எனக்கு செஞ்சுத்தா அப்படின்னு தான் கேட்பார்.
நல்ல விஷயம் தான். இதெல்லாம் நம்ம வீட்டில் சமைச்சு கொடுத்து நம்ம சாப்பிட்டாவே நம்ம உடல் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆண்மை குறை ப்ராப்ளம் வராது, அதே மாதிரி கர்ப்பப்பை ப்ராப்ளம் வராது.
வராது.
நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொன்னீங்க, இப்போ எல்லாமே வந்துட்டு பொருளாதாரத்தை தேடி இயந்திர வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்ட்டு.
ஆமாம், நிச்சயமா
ஸோ கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போனால் தான் ஒரு ஃபேமிலியை சமாளிக்க முடியும்.
உண்மை.
ஸோ அந்த மாதிரி நேரத்தில் டைமே இல்லாத நேரத்தில் நம்ம இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். பட் இது நல்ல விஷயம் தான். அதுக்கு மாற்று வழி ஏதாவது இருக்கா?
மாற்று வழி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கவே இருக்குது.
சொல்லுங்கள்.
மன்மத உருண்டை.
ஓகே, அதை பார்த்துடலாமா?
பார்க்கலாமே, தாராளமாக பார்க்கலாமே. இதுதான் அந்த மன்மத உருண்டை அப்படின்றது. சொன்ன அத்தனை விஷயமும் இந்த ஒத்த உருண்டையில் இருக்குது.
இந்த மாதிரி கேட்டியே
சாப்பிட்டு பாருங்க.
இதுதான் மன்மத உருண்டை அப்படின்றது. இப்போ இயந்திரத்தனமான வாழ்க்கையில் இருக்கிறவங்க இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கல்ல, காலையில் ஒரு உருண்டை, நைட்டு ஒரு உருண்டை, உணவுக்கு 1 மணி நேரம் முன்னாடி இப்படி வாயில் ஒரு வாரமாக வச்சுக்கணும். அவ்வளோதான். நம்ம பாட்டுக்கு எந்த வேலையும் செய்யலாம். இது கரையிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். கரைய கரைய உமிழ்நீரோட ஒன்றா எச்சில மட்டும் நம்ம விழுங்கிக்கிட்டு வரணும். அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு உடல் சூட்டாக குறைக்குது, நல்ல பசி எடுக்க வைக்குது, விந்து உற்பத்தியை அதிகமாக்குது, அணுக்களோட எண்ணிக்கையை கூட்டுது, நீர்த்து போன விந்தை கட்டுது. இத்தனை விஷயங்களும் செய்யும் போது அப்போ அந்த ஆண்மகன் அதுக்கு மேலே சும்மா இருக்க மாட்டான். ஒரு ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் எந்த வகையில் அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த மன்மத உருண்டை ஒரு சரியான சொல்யூஷன். இது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே வந்து மக்கள் மத்தியில் வழக்கத்தில் போய்கிட்டு இருக்கு. நாம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதனால பலன் அடைஞ்சவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க.
எனக்கு இன்னொரு சந்தேகம், இப்போ இந்த மன்மத உருண்டை ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிட்டு பயனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
எல்லாருக்குமே செட் ஆகுமா இல்லை ஒரு சில பேருக்கு செட் ஆகாதான்னு கேட்க வரேன்.
எல்லாருக்கும் செட் ஆகும். அதில் ஒரு சிலர் விதிவிலக்கு. அது யாரு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீண்ட காலம் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க. ஏன்னா சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து நரம்பு மண்டலங்கள் பாதிப்பு அதிகம். கண் பார்வை சம்மந்தப்பட்டதாகட்டும், ஆண்மை சம்மந்தப்பட்டதாகட்டும், ரத்த ஓட்ட நரம்புகளாகட்டும், நரம்பு மண்டலங்களை பாதிக்கக்கூடிய தன்மை வந்து அந்த சர்க்கரை நோய்க்கு இருக்குது. அப்போது ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். அந்த நரம்பு மண்டலங்கள் பாதிப்பும் கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் சில காலங்கள் எடுத்துக்கும். ஒரு ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கு வந்து சின்ன சின்ன பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதம் அல்லது ஒரு மண்டலம் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஓகே, பர்ஃபெக்டாக மீண்டும் அவங்க பழைய நிலைக்கு வந்துடுறாங்க. இது மாதிரி நான் சொன்ன அந்த சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவங்க அல்லது நீண்ட கால நோய்களுக்கு 10 வருஷம் 20 வருஷம்னு நீண்ட கால நோய்களுக்கு தொடர்ச்சியாக மருந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க மனம் சார்ந்த பிரச்சனையில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் சில கூடுதல் காலங்கள் தேவைப்படும். ஆனால் அவங்களும் வந்து ரெக்கவர் ஆகி மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா கூடுதலாக இந்த மன்மத உருண்டை இல்லாமல் நம்ம மருத்துவமனையில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் அவங்களோட ஆலோசனையின் பேரில் சில கூடுதல் இணை மருந்துகள், இந்த மன்மத உருண்டை இல்லாமல் சில இணை மருந்துகள் தரும்போது அவங்களும் இந்த பாதிப்பில் இருந்து மீண்டு வந்து இப்போ ஆரோக்கியமான எல்லார வாழ்க்கையில இருக்காங்க. அவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட கேட்டகரியை வந்து 1-2 பேர் வந்து விதிவிலக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா கொடுத்த அத்தனை பேருக்கும் நல்ல ரிசல்ட், சக்சஸ்ஃபுல்லான ரிசல்ட்.
அந்த பக்கத்தில் ஒரு ஆயில் பாட்டில் இருக்குது, அது என்னங்க?
இதுக்கு பேர் தான் மன்மத ஆயில். இந்த ஆயில் எதுக்கு பயன்படுதுன்னா, தளர்ந்து போன ஆண் குறிக்கு ஊக்கத்தையும் உறுதியையும் தரக்கூடியது. ஏன்னா இன்னைக்கு சின்ன வயசு பசங்களுக்கு எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அவன் படுத்திருக்கக்கூடிய ரூம்குள்ளேயே எல்லா விஷயங்களும் கிடைச்சிருது. அப்போ சின்ன வயசுலேயே பழுத்தர்றான், பிஞ்சிலேயே பழுத்தர்றான். அப்போது அவங்க வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாஸ்டர் பேஷன் அப்படிங்கிற பழக்கத்தில் வந்து இன்றைக்கி நிறைய பேர் அடிமையாயிட்டாங்க. அல்லது தேவையில்லாத பழக்க வழக்கங்களால் போய் வந்து அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு வயது மூப்பினால் பார்த்தீங்கன்னா அந்த ஆணுறுப்பு வந்து சிறுத்து போயிடும் அல்லது உள்வாங்கிடும். இருக்கிறவங்களுக்கு இந்த ஆயிலை மேலே காலையில் சாயந்தரம் அப்ளை பண்ணி லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த மீண்டும் அந்த ஆண்குறி பழைய லெவலுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும்.
ஸோ மன்மத உருண்டை, மன்மத ஆயில் பார்த்தாச்சு.
மன்மத ஆயில் பக்கத்தில் இருக்கிறது இது வந்து அஸ்வகந்தா லேகியம்.
பக்கத்தில் இது என்னங்க? இல்லை
நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சிலர் விதி விலக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஸ்வகந்தா லேகியம் எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தாது புஷ்டி சூரணம் அப்படின்னு தனியாக வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு நம்ம லேகியம் தரதில்ல. அந்த தாது புஷ்டி லேகியத்து கூட இந்த மன்மத உருண்டை சில இணை மருந்துகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது இந்த மன்மத உருண்டை. சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்க்கலாம், தாராளமாக சாப்பிட்டு பார்க்கலாம்.
அஸ்வகந்தா லேகியம். இதான் வந்து அஸ்வகந்தா லேகியம். ஸோ இதை நான் சாப்பிட போகிறேன்.
டேஸ்ட் நல்லாவே இருக்கும், சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும்.
டேஸ்ட் அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த லேகியம் எப்படி அதுவும் வச்சுட்டே இருக்கணுமா வாயில்?
நல்லா மென்று முழுங்கிட்டு ஒரு கப்பு பால் குடிக்கணும்.
உமிழ் நீரோட.
இந்த லேகியத்துக்கு வந்து அனுபானம் வந்து பால், அதுக்காக தான் அந்த பால் குடிக்க சொல்கிறது. ஒரு சிறப்பான லேகியம் இந்த அஸ்வகந்தா லேகியம்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் இந்த 3 விஷயத்தையும் நிறைய பேர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அவங்களும் பலன் அடைஞ்சிருப்பாங்க.
நிச்சயமா
அதுக்கான ப்ரூஃப் எதாவது இருக்குங்களா?
இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணுறீங்க அல்லது அணுக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்களா இருக்குன்னு பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மன்மத உருண்டை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளோ கவுண்டிங்கில் இருந்தாங்க, சாப்பிட்ட பின்னாடி எவ்வளோ கவுண்டிங் வந்திருக்கு, அதோட ரிப்போர்ட் எல்லாமே இருக்குது.
பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம். இப்போ உங்கள் மார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, இந்த மார்க் பண்ணியிருக்கிறத பாருங்கள், 24 புள்ளி இருக்கும் கவுண்டிங்.
24.2,
ஆமாம், இது குறைவான அளவு. இந்த மன்மத உருண்டை சாப்பிட்ட பின்னாடி அவங்களுக்கு வந்த கவுண்டிங் இதை பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள்,
38.5. சூப்பர், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு.
எவ்வளோ க்ரௌத் ஆகிருக்குன்ட்டு பாருங்கள். அதனால் இது மாதிரி நிறைய ரிப்போர்ட் இருக்குது, நிறைய ரிப்போர்ட் இருக்குது.
ஓகே,
இந்த மன்மத உருண்டை சாப்பிட்டு குழந்தை பேர் அடைஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ஏன்னா விவர்ஸ் ஐயா சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆண்மை குறைவு ப்ராப்ளம் இருக்கிறவங்க தைரியமாக வந்து இந்த மன்மத உருண்டை வாங்கி சாப்பிட்லாம். அதே மாதிரி மன்மத ஆயில் இருக்குது, அதையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அஸ்வகந்தா லேகியம் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
மேலும் தகவல் வேணும்னா தெரிஞ்சுக்கலாம், அல்லது இதை வாங்கிக்கலாம், கொரியரில் வாங்கிக்கலாம் அப்படின்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணால் அவங்க எப்படி வாங்கலாம், இதை எப்படி சாப்பிடணும், இதுக்கு ஏதாவது பத்திய முறைகள் இருக்கா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. முக்கியமாக இதுக்கு பத்திய முறை இருக்குது. புளிப்பு, பாவக்காய் இது மாதிரியான ஐட்டங்கள்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மருந்தோட வீரியத்தை குறைக்கக்கூடிய தன்மை அது ரெண்டுக்கும் இருக்குது. கீரை வகையில் அகத்திக்கீரை வேண்டாம்.
சூப்பருங்க. ஸோ ஐயா சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி. நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.